அம்மா நீங்க ஜோசப்ங்க போன்ல பேசணுமே ஓ நீங்களா நீங்க மதியம் மலை தான வரணும் சொன்னீங்க இல்லங்க நைட்லாம் தூக்கமே இல்ல அதான் வரச கலைமா வந்தலான்னு வந்துட்டேன் உங்களுக்கு போன் பண்ணி சொல்லணும் பார்த்தேன் ஆனா நீங்க போன் கட் பண்ணிட்டே இருந்தீங்க யார் நானா ஆமா நீங்க தான் இங்க வாடா ஏண்டா கேம் விளையாடும் போது யாராச்சும் கால் அடிச்சா என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் ஏன்டா கட் பண்ற ஓ நீங்க தான் ஜோசஃபா ஆமாடா எங்க மும்பரமா கேம் விளையாடிட்டு இருக்கும்போது உங்களே யார் ஃபோன் பண்ண சொன்னா அடி ஏங்க கூட ஃபோன் போ ஸ்கூல் போ ஏ கயலே நீ பேரா சொல்லிக் குடு எல்லாமே நீங்களே செஞ்சுருவீங்களா ஆமா பின்ன நல்லா சமைக்கவும் செய்வேன் நானே சொல்ல கூடாது நீங்களே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஆ போடு போடு போடுங்க அம் சமையா இருக்குங்க அத தெரியுமே என் சமையலுக்கு இந்த சுத்து வட்டாரமே அடிமை இந்த ஊர்ல இருக்க கிழவன் கிழவங்களுக்கு நான் தான் சமைச்சு போடுவேன் அதுங்களால என்ன முடியுமோ கொடுக்குங்க இந்த ஊர்ல ஏதாவது திருவிழா விசேஷம்னா என் சமையல் தான் போன வாரம் ஒரு கொண்ட கடலை தான் நானே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க இப்படிதான் நேற்று சொல்லிச்சு பாதிகளே பண்ணிட்டு இருக்கேன் அம்மா இருந்த வரைக்கும் காலேஜ் போக முடிஞ்சது அதுவும் போனதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே தனியாக பண்ண வேண்டியதாக இருக்கா அதான் எல்லாமே நெக்லே சூப்பருங்க சரி நம்ம விஷயத்துக்கு வருவோம் என்ன திட்டத்தோடு வந்திருக்கீங்க கமலா வீட்டில் பணக்கார பையனை பார்த்து முடிச்சிருக்காங்களாம் எனக்கு அவள் வசதி இல்லை அவள் வீட்டில் என்ன அவளே ஒத்துக்கல இதெல்லாம் அவள் சொல்லிட்டா என்ன திட்டம் நீங்க சொல்லுங்க உங்ககிட்ட உதவி கேட்க தான் திட்டம் அதுதானே வந்திருக்கேன் அப்ப கையில கொஞ்சம் காசும் மனசுல கொஞ்சம் காதலையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்துடுறது மற்றபடி வர ஒண்ணு இல்லை அவள் வீட்டில் வெளியே விட மாட்டாங்க அவளை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு பார்க்க விடாம பண்றாங்க நான் என்ன பண்றது அதிலிருந்து மட்டும் அவளை காப்பாற்றி என் கிட்டே சேர்த்துட்டீங்க நீங்கள் தான் என் குலசாமி சரி ம் எப்போ போகிறோம் எப்படி போகிறோம் நீங்கள் கூட வரீங்களா ஆ நான் வரல நான் வந்தால் கொண்டு வாங்க நீங்கள் போங்க ஓ சரி நான் பார்த்துக்குறேன் நீங்கள் போய் ரெஸ்ட் நான் முடிச்சுட்டு கால் பண்ணுறேன் ஆ பார்த்து போங்க பார்த்து போங்க ம் வச்சிருவாளா Thank you.